அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இந்த காணொளிகளில் பார்த்து கொண்டிருப்பது பொது சேவைகளை வழங்கும் அரச அதிகாரிகள் தொடர்பான விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது சமுர்தி உத்தியோகத்தினால் வழங்கப்படும் சேவைகள், வறிய குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல், சமுர்தி வங்கிகளினூடாக கடன்களை வழங்குதல், இடைவிலகல் மாணவர்களை இனங்கண்டு பாடசாலையில் சேர்த்தல், சமுர்தி நிவாரண அட்டைகளை வழங்குதல், பிரதேசத்தில் காணப்படும் போதைப்பொருள் பாவனையாளர்களை அதிலிருந்து விடுவித்தல் போன்ற விடயங்களை நாம் சமுர்தி உத்தியோகத்தினால் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து வரும் காணொளியில் நாம் இரு விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று, குடும்ப சுகாதார உத்தியோகத்தரின் சேவைகளும் மற்றும் பொது சுகாதார உத்தியோகத்தரின் சேவைகள் தொடர்பான விடயங்களை நாம் அடுத்து வரும் காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்கள். இதுவரை எமது Asiriyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.